இந்த ஒரு நிமிட வீடியோ போதும் பாஜக என்ன செஞ்சதுன்னு.
வணக்கம் என் உயிரினும் மேலான பாரதிய தமிழ் சொந்தங்களே. அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான நியூஸ் வந்து பார்க்க நேரிட்டது. சென்னையில் எலக்ட்ரிக் ட்ரெயினை, மெட்ரோ, அப்புறம் வந்து மொஃபசல் பஸ்ஸஸ், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பேமெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு கார்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஏன் இந்த நியூஸ் வந்து இப்போ வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாளை பின்ன வந்து இதை சொல்லுவாங்க, இது வந்து தமிழ்நாடு தமிழக அரசாங்கத்தின் சாதனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயாவும் பல அமைச்சரும் மேடைக்கு மேடை வந்து கேட்பாங்க, பத்து வருஷமா நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒன்றுமே செய்யலையே ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது இந்த திட்டத்தின் மூலமாக சுக்குநூறாக உடையுது. Make in India, digital India இதெல்லாம் வராமல் இப்படி ஒரு கார்டை வந்து ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக குடி கொடுக்க முடியாது. அது ஒரு டிஜிட்டலைஸ்ட் கார்டு, அதிலே உங்களுக்கு பணம் ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ பத்து ரூபா மந்தவெளியிலேருந்து டி நகர் போகிறீங்க, இருபது ரூபா டிக்கெட் அப்படின்னா இருபது ரூபா தான் அந்த மூணுத்துக்கு டிக்கெட்டு. நீங்கள் கார்டை மட்டும் கா ஸ்வைப் பண்ணால் போதும், டிக்கெட் எடுத்துட்டு நீங்கள் பாட்டு பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது digital india. இந்த முன்னேற்றம் வந்து இந்தியா வந்து digital india ஆனதுனால தான் முடிஞ்சு முடிந்தது. இதை ஒவ்வொரு மக்களும் நினை நினைவில் கொள்ளணும். நன்றி, வணக்கம்.